பாபநாசம் அருகே மணல் எடுப்பதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினர் கிராம மக்களோடு இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பு. தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம் தாலுகா கொள்ளிடம் கரையோர பகுதியில் திருவைக்காவூர், மன்னிக்கரையூர், வாழ்க்கை, மேலமாஞ்சேரி, கீழமாஞ்சேரி, நடுப்படுகை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். கொள்ளிடத்தில் வெள்ளம் மற்றும் மழை, புயல் ஏற்படும் காலங்களில் எடக்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் மணல் திட்டில் தங்கியிருப்பது வழக்கம். இந்நிலையில் எடக்குடியில் சுமார் பதினைந்து ஏக்கரில் மணல் திட்டு ஒன்று அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள மணல் திட்டில் உள்ள மண்ணை எடுக்க தனிநபர் உதயகுமார் என்பவருக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் மண் எடுப்பதற்கு பதிலாக சட்டவிரோதமாக பல அடி ஆழத்திற்கு பொக்லின் ஜேசிபி இயந்திரம் மூலம் மணலை தோண்டி எடுத்து லாரி மூலம் கொண்டு சென்று விற்பனை செய்து வருகிறார். சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினர் கிராம மக்களுடன் இணைந்து மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மணல் அள்ளுவதை கனிம வளத்துறை மற்றும் அதிகாரிகள் உறுதுணையாக இருப்பதாகவும் மணல் எடுப்பதற்கு தவறுதலாக கையெழுத்திட்ட அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் முன்வந்து மணல் அள்ளுவதை தடுத்து நிறுத்தி குளம் குட்டைகளை பாதுகாத்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி மணல் அள்ளுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாமதிக்கும் பட்சத்தில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் எனவும் போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை அரணாக பாதுகாக்கப்பட்டு வருகின்ற மண் வளத்தை பாதுகாக்க கோரி எடக்குடி கிராம மக்களுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாபநாசம் வட்டாட்சி அலுவலகத்துக்கு முன்பு இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம்.
நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.
இயற்கை வர வளம், இயற்கை அரணாக இருக்கின்ற மணல் திட்டு.